வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை நம்ம மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த லக்னங்களுக்கு பார்த்தோம். இப்போ நம்ம துலா லக்னம், அதனுடைய குணம், அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், இதனுடைய பாவகங்கள் எப்படி ஒரு மனிதரை இயக்குகிறது என்று பார்ப்போம். பெரும்பாலும் இந்த துலா லக்னம், துலா ராசிக்காரவங்க ஒரு நிறைய கடைகள் நிறைந்த பகுதியில் தான் அவங்க குடியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பூக்கடை இருக்கும். அதே மாதிரி ஒரு கிஃப்ட்டு ஷாப் இருக்கும், ஒரு கிஃப்ட்டு ஷாப் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்கும். அவங்க இடத்துல ஒரு அந்த இடத்துக்கோ அந்த வீதிக்கோ அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கோ ரெண்டு பேர் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க குடியிருக்காங்க. அதே மாதிரி மூன்று எழுத்து பெயர் உள்ளவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க. உதாரணமாக ஸ்ரீதர் அப்படின்னு ஒரு மூன்று எழுத்து பெயர் கொண்ட நபர்கள் அவங்க வீட்டில் இருப்பாங்க. இவங்களை பெரும்பாலும் இவங்களுக்கு வாடிக்கையாளராக வரக்கூடியவங்க வந்து பெண்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி உடனே புரிந்து கொள்ளக்கூடிய நபராக துளாராசி இருப்பாங்க. எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எது சமம் அப்படிங்கிறத பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது காதல் வசப்படக்கூடிய ராசி, காம ராசி. சூரியன் அந்த வீட்டில் நீசமடைவதால் கீழே விழுந்தாங்கன்னா தலையில் அடிபடும். இவங்களுக்கு மண்டை உடையக்கூடிய ராசி. பொதுவாக ஒரு துலா லக்னம், ஒரு துளாராசிக்காரவங்களுக்கு தலையில் பிரச்சனைனா கூடுமானவரை சர்ஜரியை தவிர்க்கணும். ஏன்னா அது சூரியன் நீசமாகக்கூடிய வீடு. தலையில் பிரச்சனை வரக்கூடிய ராசி, தலைவலி வரக்கூடிய ராசி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இவங்களுக்கு வந்து அரசு மருத்துவருடைய ஆதரவு கிடைக்காது. ஏன்னா சூரியன் நீசம் அடையக்கூடிய வீடு. ஒரு ஜிஹெச்சில் போய் ஒரு அரசு மருத்துவரை போய் அணுகுனாங்கன்னா சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சூரியன் அங்கே நீச்சம் அடைகிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மன அழுத்தம் கொண்ட ஒரு ராசி, மன அழுத்தம் அவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதி பலன் தான் தரும் இந்த ராசி. இந்த ராசிக்கு பாதி பலன் தரக்கூடிய ராசி அப்படின்னு சொல்கிறோம். கர்ப்பப்பை, சிறுநீரகம், யூரினல் பிரச்சனை, கல்லடைப்பு பிரச்சனை இவங்களுக்கு வரும். கர்ப்பப்பை, சிறுநீரகம், யூரின் ப்ராப்ளம், கல்லடைப்பு பிரச்சனை இவங்களுக்கு வரும். பேரை மாற்ற விரும்புவாங்க. இந்த பேர் சரியில்லைங்க, ஸோ வேறு பேர் மாற்றுங்க, மாற்றணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதிர்ஷ்டத்தை இவங்க விரும்புவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆற்றுப்படுகை, அந்த டெல்டா பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வயல்வெளி, ஆற்றுப்படுகை, அதெல்லாம் அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வே பிரிட்ஜ் இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வீட்டில் பக்கத்தில் இவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வீட்டிலையே ஒரு பிஸ்னஸ் மேன் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கோர்ட்டுக்கு பக்கத்தில் குடியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு நீதிபதி, இல்லை அவங்க வீட்டிலேயே ஒரு நீதிபதி கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை சம்பந்தமான ஒரு உணவை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன் வந்து நீச்ச வீடாக இருக்கிறனால இவங்க வீட்டில் மரம் வளர்த்தா பிரச்சனை வரும். சூரியன் மரம், ஸோ மரம் வளர்த்தா அதை வெட்டிடுவாங்க. அதே மாதிரி இவங்க பிறந்த ஊரில் ஓடை, ஆறு, நதிகள் இருக்கும். இவங்க வீட்டு பக்கத்துலேயே ஆறு, ஓடை, நதிகள் இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க தலையில் அடிபட்டால் மேக்சிமம் தலையை ஒரு ஸ்கேன் எக்ஸ்ரே பண்ணி பார்த்து ஒரு சர்ஜரி பண்ணணும்னு சொன்னால் பார்த்து கவனமாக செய்யணும். ஏன்னா மண்டை உடையக்கூடிய ராசி சூரியன் நீச்சமாக இருப்பதால் தலையில் அறுவை சிகிச்சை பண்ணுவதை தவிர்க்க வேண்டும். மருந்து மாத்திரைகள் மூலமாக அதை குணப்படுத்த வேண்டும். இதில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போகிறவங்கள சொல்லும். ஒரு சுவாதி நட்சத்திரக்காரவங்க வீட்டில் கண்டிப்பாக ஒருத்தவங்க காணாமல் போயிருப்பாங்க. திதி கொடுக்காத கர்மா இருக்கும். நிறைய பேர் திதி கொடுக்கறதில்ல. அதே மாதிரி திடீர் மரணங்கள் ஏற்படும். அதாவது மத்தியம வயதில் இறந்தவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க. ஒரு சுவாதி நட்சத்திரக்காரவங்க வீட்டில் மத்தியம வயதில் இறந்தவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொன்னவங்களை தவிர யாரும் இல்லை. அதே மாதிரி அந்த வீட்டில் ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீகமாக அந்த சாமி ஆடுறது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். பேய் பிடிக்கிறவங்க அந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்கா பேய் பிடிச்சதானா எங்கள் சித்திக்கு பிடிச்சது, எங்கள் அத்தைக்கு பிடிச்சது, இப்படி தான் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவ குணம் நட்சத்திரம். ஒரு மருத்துவராக யாராவது ஒருத்தவங்க அந்த அவங்க வம்சாவளியில் அவங்க உடன் பிறந்தவங்களோ யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக ஒரு மருத்துவம் பார்த்தவங்க இருப்பாங்க. பொதுவாக ஒரு சுவாதி நட்சத்திரத்துடைய குணம் எதுன்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் ஸ்டெப்ஸில் தான் உட்காருவாங்க, படிக்கட்டில் உட்காருவாங்க. சாப்பிடும்போது வீட்டுக்குள்ளக்கே ஸ்டெப்ஸில் உட்காந்து சாப்பிட்றது, அதே மாதிரி ப வீட்டு ஸ்டெப்ஸில் உட்காந்து பேசுகிறது, வீட்டு ஸ்டெப்ஸில் உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரியான பழக்கங்கள் இருக்கும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் நரசிம்மருடைய நட்சத்திரம். அவர் இரணியனை வதம் செய்யும் பொழுது ஒரு படியில் உட்காந்து தான் வதம் பண்ணதுனால படிக்கட்டில் உட்காந்து பேசுகிறது, படிக்கட்டில் உட்காந்து சாப்பிட்றது, ஸோ படிக்கட்டில் உட்காந்து புக்கு படிக்கிற குணம் அவங்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்கும். அதே மாதிரி ஆயுள் ப பலம் குறைந்தவங்களை காட்டுது. சுவாதியில் கிரகம் இருக்குது ஒருத்தவங்க பிறந்தாங்கன்னா பெரும் செல்வந்தராக இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம் ஜோதிட சித்தாந்தத்தில், ஒரு கிரகமாவது சுவாதியில் இருக்கணும்னு சொல்கிறோம். இருந்தால் பெரிய செல்வந்தராக அவங்க வர்றாங்க. சரி, இப்போ விசாக நட்சத்திரத்தை பார்ப்போம். விசாக நட்சத்திரம் ஆசிரியராக இருக்காங்க. அதே மாதிரியே வயது மீறிய காமமாக இருக்கும் அவங்கக்கிட்ட. ஒரு விசாக நட்சத்திரக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வயது முதிர்ந்த பெண்ணை போய் லவ் பண்ணுறது, அவங்கள போய் விரும்புறது, இதெல்லாம் இருக்கும். இப்போ உதாரணமாக நிறைய நீ நிறையா மேகசின்ஸில் பார்த்துருப்பீங்க, நிறையா மாணவர் வந்து ஆசிரியரை கூப்பிட்டு மா ஆசிரியர் வந்து ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு ஓடிட்டாங்க அப்படிலாம் நீங்கள் நிறைய மேகசின்ஸில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் விசாக நட்சத்திரத்தினுடைய குணம். தகுதிக்கு மீறிய காதல் தகுதிக்கு மீறிய காமத்தை சொல்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விசாக நட்சத்திரம் முதல்ல குவாலிட்டியாக இருக்கும், அதுக்கப்புறம் தன்னுடைய குவாலிட்டியை இழந்துருது. முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட் அவர். ஸோ ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக அவர் இருந்தார். இப்போ தன்னுடைய குவாலிட்டிக்கு தகுதியற்ற வேலைகளெல்லாம் செய்கிறார். இது விசாக நட்சத்திரத்தினுடைய குணம். ஏன்னா விசாகம் துலாத்திலே வரும், விருச்சிகத்திலே வரும். விருச்சிகம் வந்து ஒரு குப்பைத்தொட்டி வீடுன்னு சொல்கிறோம். ஸோ விசாகம் முதல்ல ஒரு குவாலிட்டியாக இருந்து ரெண்டாவது லைஃப்பில் ஒரு குப்பையில் விழுந்துரும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் வரக்கூடிய சித்திர நட்சத்திரம் ஏற்கனவே நம்ம கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரம், அது உடைந்த நட்சத்திரம், அது இந்த துலாத்திலும் வரும். சித்திரை சுவாதி விசாகமாக வரும். அதை நான் மிஸ் பண்ணனால திரும்ப ரிமைண்ட் பண்ணுறேன். சித்திரை நட்சத்திரத்தை கூப்பிட்டு ப்ராப்பர்ட்டி கிடச்சதான்னு கேட்டால் ஆமாம் ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு இருக்குது, என் பேர்லேயே ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சரி, உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் மன வாழ்க்கையில் பிரிந்து சேர்ந்தவர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் அந்த நட்சத்திரத்தினுடைய குணம். கண் இந்த துலாத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த மூன்றை நாம் பார்த்தோம். இப்போ இந்த துலா லக்னத்திற்கு இந்த பனிரெண்டு பாவகங்கள் எப்படி செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். ஸோ இந்த ஜாதகருக்கு வழக்கு விபத்தும் அவங்களுக்கு உண்டு, அமானுஷ்ய அறிவு உண்டு, ஆயுள் பலம் அதிகம் உண்டு. ஏன்னா லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாக வருவதால் தீர்க்கமான ஆயுள் உண்டு, வழக்கு உண்டு, விபத்து உண்டு. அதே மாதிரி அமானுஷ்யம், பில்லி சூனியம், செய்வினை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ஜா அந்த துலா லக்னம் துளாராசிக்காரவங்க ஒரு நாள் ஒரு பொழுதாவது போவாங்க. இவங்களுக்கு எல்ஐசி பிஎஃப் மூலம் ஆதாயம் உண்டு. எல்ஐசி பிஎஃப் இது மூலம் ஆதாயம் உண்டு. உயில் சொத்து உண்டு. எட்டாம் இடம் உயில். ஸோ உயில் சொத்து ஜாதகருக்கு துலா லக்னம் துளாராசிக்காரவங்களுக்கு நூறு சதவீதம் உண்டு. அதே மாதிரியே துலா லக்னத்துக்காரவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியே ஏழாம் அதிபதி, மனைவியால் வருமானம் உண்டு, மனைவியால் ஆதாயம் உண்டு. எண்பது பர்சன்ட் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடே வராது. ஏன்னா ரெண்டாம் அதிபதியே ஏழாம் அதிபதி, ரெண்டுங்கிறது வருமானம், ஏழுங்கிறது வாடிக்கையாளர். இவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, துலா லக்னம் பிஸ்னஸ் வீடு. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா இவங்க வாடிக்கையாளருக்கு தடையே இருக்காது. ஃப்ளோவாக இவங்களுக்கு வாடிக்கையாளர் ரெகுலராக வந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், வருமானம் பெருகிக்கிட்டே இருக்கும், வருமானம் ஒரு ஃப்ளோவாக வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வாடகை வருமானம் கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம் செவ்வாய், ஏழாம் இடம் செவ்வாய். ஸோ ரெண்டுங்கிறது செவ்வாய்ங்கிறது ப்ராப்பர்ட்டி. ஸோ சொத்து மூலமாக வருமானம் வாடகை ஜாதகருக்கு உண்டு. திருமணம் ஆன பின்பு பொருளாதாரம் வளர்ச்சி, அல்லது பொருளாதாரம் வந்ததுக்கு பிறகும் திருமணம். ஸோ ரெண்டுமே அவங்களுக்கு மேட்ச் ஆகுது. வருமானம் சம்பாதிச்சு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. முதல்ல எங்கே இருக்குது? ரெண்டாம் இடம் வருமானம், ஏழாம் இடம் திருமணம். வருமானம் சம்பாதிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்.
பொருளை ஈட்டிட்டு தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அல்லது திருமணம் முடித்த பின்பும் அவங்களுக்கு வருமானம் நிரந்தரமாக நிச்சயமாக உண்டு. இவங்களுக்கு மூன்றாம் அதிபதியே ஆறாம் அதிபதி, மூன்றாம் அதிபதியே ஆறாம் அதிபதி. சகோதரருடன் கருத்து வேறுபாடு வரும். மூணாம் இடம் சகோதரம், மூணாம் இடம் சகோதரம், மூணாம் இடம் பக்கத்து வீடு, எல்லை பிரச்சனை. ஆறாம் இடம் வழக்கு பிரச்சனை. இட ரீதியாக மூணாம் இடத்துல இவங்க மூணாம் மூணாம் அதிபதியே ஆறாம் அதிபதியாக வருவதால் ஒரு டாக்குமெண்ட்டு ஆவணம் மூலம் வழக்கு அல்லது அண்டை அயலாரால் தன்னுடைய இடம் ஆக்கிரமிக்கப்பட்டு வழக்கு பிரச்சனை அவங்களுக்கு உண்டு. சகோதரருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இவங்களுக்கு சகோதரர் மூலம் கருத்து வேறுபாடு உண்டு. சகோதரரால் கடனை சுமக்க வேண்டிய சூழல் ஏற்படும். சகோதரர் இவன் இவரிடம் கடன் வாங்கினால் திரும்பி தரமாட்டார். இது இந்த லக்னத்திற்கு மூணும் ஆறும் ஒரே அதிபதியாக வருவதால் இவங்க வேலைக்கு போனாங்கன்னா ரெக்கார்டு கிளார்க்கு, ரெக்கார்டு ஒர்க்கு, மூணு கையெழுத்து எழுத்து சம்மந்தமான ரைட்டிங் ஒர்க்கு மாதிரி சம் சம்மந்தமான வேலைக்கு இவங்க போவாங்க. இவங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் பிரச்சனை வரும். மூணாம் இடம் கண், காது, மூக்கு, தொண்டை அது சம்பந்தமான நோய் சர்ஜரி இவங்களுக்கு வரும். அதே மாதிரியே இந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் அதிபதியே பன்னிரெண்டாம் அதிபதி. ஒன்பதாம் இடம் தந்தை, பன்னிரெண்டு வைத்தியம். தந்தைக்கு பெரிய ஒரு மருத்துவ செலவு, மருத்துவ சிகிச்சை உண்டு. அப்பா நிறையா லாஸ் பண்ணியிருப்பார், அல்லது தந்தையால் விரயம் ஏற்படும். அதே மாதிரி படிப்பதற்கு நீண்ட தூர பிரயாணம் போக வேண்டி வரும். அல்லது வெளிநாட்டில் போய் ஒன்பதாம் இடம் ஹையர் ஸ்டடீஸ், ஒன்பதாம் இடம் ஹையர் ஸ்டடீஸ், வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு கல்வி ஜாதகருக்கு உண்டு. அதே போல் தந்தையும் வெளிநாடு போவார், வர்த்தக ரீதியாக வெளிநாடு போவார். தந்தையும் வர்த்தக ரீதியாக வெளிநாடு போவார். விவசாய நிலம் உண்டு. கன்னி வீடு ஏற்கனவே நம்ம சொன்னோம் விவசாய பூமின்னு. தந்தை விவசாயம் விவசாயம் செய்தவர், தந்தை ஆன்மீகவாதி, தந்தை தான தர்மம் செய்யக்கூடியவர். ஒன்பதாம் இடம் தந்தை, பன்னெண்டாம் இடம் தர்மம் தானம். தந்தை அது கன்னி வீடாக வருவதால், கன்னி நஞ்சை புஞ்சை நிலமாக வருவதால் தந்தை விவசாயம் செய்தவர். தந்தை வழியில் பூர்வீக சொத்தில் விவசாயம் செய்தவர்கள் உண்டு. இது இந்த லக்கணத்திற்கு கன்னியா லக்கணம் கன்னியா ராசிக்கு நல்ல ஒரு பலனை தருகிறது. ஒன்பது பன்னெண்டு ஜோதிடமும் அற்புதமாக வரும். கன்னியா லக்கணம் கன்னியா ராசிக்கு இயற்கையிலேயே ஜோதிடம் வரும். அதே மாதிரி பத்தாம் அதிபதி துலா லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியே சந்திரன். உணவு சார்ந்து, தானியம் சார்ந்து, உடை தானம் சார்ந்து, உடை சார்ந்து இந்த மாதிரியான தொழில் அவங்க சொந்த தொழில் செய்கிறார்கள். உணவு தட்டுப்பாடு ஜாதகருக்கு வருவதில்லை. ஏன்னா பத்தாம் இடமே சந்திரன், சந்திரன் உணவுகாரகன். துலா லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திரனாக வருவதால் உணவு பஞ்சம் அவங்களுக்கு வருவதில்லை, வறுமை அவங்களுக்கு வருவதில்லை. பதினொன்றாம் அதிபதியே சூரியனாக வருவதால் மலை மலை சார்ந்த பகுதி இவர்களுக்கு ஆகாது. ஏனென்றால் இந்த துலா லக்கணத்திற்கு பாதக வீடு சூரியன், சிம்மம் சூரியனுடைய வீடு சிம்மம். இது மலை மலை சார்ந்த பகுதிகளை சுட்டி காட்டுகிறது. மேடான பகுதி இவங்களுக்கு ஆகாது. பெரும்பாலும் ஒரு துலா லக்கணத்துக்காரவங்க துலா ராசிக்காரவங்க ஒரு காம்பவுண்டில் உட்காந்து பேசக்கூடாது. பேசினா தவறி கீழே விழுந்து விபத்து ஏற்படும், தலையில் அடிபடும். அதே போல் அவங்க ஹில் ஸ்டேஷன் இந்த மாதிரியான இடங்களுக்கு, உயர்ந்த பகுதிகளுக்கு அவங்க போய் பிரயாணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு விபத்தும் வழக்கும் விபத்தும் பிரச்சனையும் ஏற்படுகிறது. ஸோ தந்தையால் லாபம் உண்டு. ஜாதகருக்கு வருமானம் வளர்ச்சி. பத்தாம் இடம் தொழில், பதினொன்றாம் இடம் லாபம், பத்தாம் இடம் சந்திரன், சந்திரன் தினக்கிரகம், தினமும் வருமானம் வளர்ச்சியும் ஜாதகருக்கு உண்டு. இதுவே துலா லக்கணத்திற்கு பொதுவான விதிகள். இதுவே உங்களுக்கு ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் பொருந்தும். மேலும் இது சம்பந்தமாக நீங்கள் படிக்க ஆசைப்பட்டால் எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜாதகம் பார்ப்பதற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். என்றென்றும் உங்களுடன் நான் உங்கள் பண்டிட் விஜய்.